போய் ரெடி பண்ணி கொண்டிருக்கிறோம். ரொம்ப நாளாக வீடியோ போடலை, உடம்பு சரியில்லை, கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சே தவிச்சு போனேன். எங்கள் அப்பா வந்து எங்களுக்கு வந்து அகப்பை ரெடி பண்ணிகிட்ருக்காரு. அதாவது வந்து Natural கரண்டி சிரட்டையை வந்துட்டு நல்லா வந்து இது பண்ணிவிட்டு இதில் வந்து அதை கோர்த்து இது பண்ணி விட போகிறாரு. ஃபினிஷ் பண்ணும்போது ஒரு இது காமிக்கிறேன், ஷார்ட்ஸாக போடுறேன். ஹோல் பண்ண போகிறாரு, ஹோல் பண்ணுறாரு. அதை வந்து ஃபோர்ஸ் பண்ணாமல், அதாவது ஆப்போசிட் சைடு வந்து நல்லா வந்துட்டு வலிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஹோல் பண்ணுறாரு. அது கரெக்டாக இது பண்ணுது பாருங்கள், உடையாமல். இதுதான் டெக்னிக் போல். எங்கள் அப்பா ஓல்டு ஆர்கிடெக்சர். கரெக்டாக ப்ராப்பராக ஹோல் பண்ணிட்டாரு பாருங்க. எந்த ஒரு இதுவுமே இல்லை. தான் வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். நிறைய பிரைன் படைச்சி வச்சுருக்காருங்க அவர்.
பிரதிபலனை எதிர்பார்த்து வழிபடுவது கடைத்தர தகுதி. ஸ்ரீமத் பகவத்கீதை.
ஹோல் பண்ணிட்டாரு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இதை வந்து அதுக்கு தகுந்தாப்புல வந்துட்டு இது செதுக்கி எடுப்பாருன்னு நினைக்கிறேன். கிளியராக தெரியவில்லை. இங்கே பார்த்துக்கோங்க, இதை வந்து அப்படியே இது பண்ணுறாரு. இதை நாங்கள் சப்பாத்தி கட்டைக்காக வச்சுருந்தோம், அதையும் வேஸ்ட் பண்ணி விட்டார். ரிமைனிங்கை வந்து தீயரிக்க வச்சுக்க வேண்டியதுதான். இதை வந்து நல்லா வந்து ஷைனிங்காக வந்து நல்லா செதுக்கிட்டு அந்த இதில் வந்துட்டு அந்த ஓட்டை அந்த இது இருக்குது பாருங்கள், சிரட்டையோட ஹோல், அதில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுவாருன்னு நினைக்கிறேன். எந்த அளவுக்கு அப்படின்னு தெரியவில்லை.
ஏம்மா கா கா கா.
புடிங்கிச்சு போலமா கோம். என் சப்பாத்தி கட்டையை வேஸ்ட் பண்ணிட்டே டேடி.
சப்பாத்தி கட்டு இதானே சப்பாத்தி கட்டு.
ரெடி பண்ணி விட்டார். இன்னும் ஹோல் பெருசு பண்ணுறாரு. உடையாம இருந்தால் சரி.
எங்கள் பாப்பா வந்தோடனே ஜாலி விளாட்றதுக்கு நல்லா மண்ணள்ளி விளாடுற கரண்டியை ரெடி உடச்சி போட்டுறாத டேடி, அப்புறம் நீ பண்ணி வேஸ்ட் ஆயிடும்.
என்னதுக்கு?
எங்கள் டேடிகிட்ட கேட்டேன், யார் டேடி உனக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்கன்னு. எங்கள் அப்பாவோட செல்ல பேர் வந்து பீனி குட்டியா, எங்கள் பாட்டி பேர் வந்து சின்னம்மா பாட்டியா. அவங்க தான் சொல்லி தருவாங்களாமா, இதை செஞ்சு கொடு தம்பி அப்படின்னு கேட்பாங்களாம். நிறைய எல்லா வேலையும் வந்துட்டு பண்ணுவார். பாருங்க, அகப்பை தண்ணி வந்து மோந்துட்டுருக்கேன், காமிக்கிறேன், ட்ரையல் காமிக்கிறேன். எங்கள் அப்பா செஞ்சு கொடுத்துருக்காங்கோ.
கஞ்சி போட்டு.